மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் அறுபது, பரிசோதித்தல். ஆயத்து ஒன்று முதல் பதிமூன்று வரை. நம்பிக்கை கொண்டவர்களே, எனக்கு விரோதியாகவும் உங்களுக்கு விரோதியாகவும் இருப்பவர்களை பிரியத்தின் காரணத்தால் ரகசிய செய்திகளை எடுத்துக்காட்டும் உற்ற நண்பர்களாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். உங்களிடம் வந்துள்ள சத்தியத்தை அவர்கள் வெறுக்கிறார்கள். நீங்கள் உங்கள் இறைவனான அல்லாவின் மீது நம்பிக்கை கொண்டதற்காக இத்தூதரையும் உங்களையும் வெளியேற்றுகிறார்கள். என் பாதையில் போரிடுவதற்காகவும் என் பொருத்தத்தை நாடியும் நீங்கள் புறப்பட்டிருந்தால் நீங்கள் பிரியத்தால் அவர்களிடத்தில் ரகசியத்தை வெளிப்படுத்தி விடுகிறீர்கள். ஆனால் நீங்கள் மறைத்து வைப்பதையும் நீங்கள் வெளிப்படுத்துவதையும் நான் நன்கு அறிந்தவன். மேலும் உங்களிலிருந்தும் எவர் இதை செய்கின்றாரோ அவர் நேர்வழியை திட்டமாக தவறவிட்டுவிட்டார். அவர்களுக்கு உங்கள் மீது வாய்ப்பு கிடைத்திருந்தால் அவர்கள் உங்களுக்கு விரோதிகளாகி தம் கைகளையும் தம் நாவுகளையும் உங்களுக்கு தீங்கிழைப்பதற்காக உங்கள் பால் நீட்டுவார்கள். தவிர நீங்களும் நிராகரிப்பவர்களாக ஆகிவிட வேண்டும் என்று விரும்புவார்கள். உங்கள் உறவினர்களும் உங்கள் மக்களும் தீர்ப்பு நாளில் உங்களுக்கு எந்த பயனும் அளிக்க மாட்டார்கள். உங்களிடையே தீர்ப்பளிக்கப்படும். அன்றியும் நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் உற்று நோக்கியவனாக இருக்கின்றான். இப்ராஹிமிடமும் அவரோடு இருந்தவர்களிடமும் நிச்சயமாக உங்களுக்கு ஓர் அழகிய முன்மாதிரி இருக்கிறது. தம் சமூகத்தாரிடம் அவர்கள் உங்களை விட்டும் இன்னும் அல்லாவையன்றி நீங்கள் வணங்குகின்றவற்றை விட்டும் நாங்கள் நிச்சயமாக நீங்கிக் கொண்டோம். உங்களையும் நாங்கள் நிராகரித்து விட்டோம். அன்றியும் ஒரே இறைவனான அல்லாஹ் ஒருவன் மீது நீங்கள் நம்பிக்கை கொள்ளும் வரை நமக்கும் உங்களுக்கும் இடையே பகைமையும் வெறுப்பும் நிரந்தரமாக ஏற்பட்டுவிட்டன என்றார்கள். ஆனால் இப்ராஹிம் தன் தந்தையை நோக்கி, அல்லாவிடத்தில் உங்களுக்காக எதையும் தடுக்க எனக்கு சக்தி கிடையாது. ஆயினும் உங்களுக்காக நான் அவனிடத்தில் நிச்சயமாக மன்னிப்பு தேடுவேன் என கூறியதை தவிர.
எங்கள் இறைவனே, உன்னையே பொறுப்பேற்படுத்துகின்றோம். மேலும் உம்மிடமே எங்கள் மீளுதலும் இருக்கின்றது. எங்கள் இறைவனே, நிராகரிப்பவர்களுக்கு எங்களை சோதனையாக ஆக்கிவிடாதே. எங்கள் இறைவனே, எங்களுக்கு மன்னிப்பும் அருள்வாயாக. நிச்சயமாக நீ மிகைத்தவன், ஞானமிக்கவன். உங்களில் எவர் அல்லாவையும் இறுதி நாளையும் நம்புகின்றார்களோ அவர்களுக்கு திடமாக இவர்களில் ஓர் அழகிய முன்மாதிரி இருக்கின்றது. ஆனால் எவர் பின்வாங்குகின்றாரோ அல்லாஹ் நிச்சயமாக எந்த தேவையும் இல்லாதவன், புகழ் மிக்கவன். உங்களுக்கும் அவர்களில் நின்றும் நீங்கள் விரோதித்திருக்கின்றீர்களே, அவர்களுக்கும் இடையே அல்லாஹ் பிரியத்தை உண்டாக்கிவிடக்கூடும். மேலும் அல்லாஹ் பேராற்றல் உடையவன். அல்லாஹ் மிகவும் மன்னிப்பவன், மிக்க இரக்கமுடையவன். உங்கள் வழியில் உங்களிடம் போரிடாமலும் உங்கள் இல்லங்களிலிருந்து உங்களை வெளியேற்றாமலும் இருந்தார்களே, அவர்களுக்கு நீங்கள் நன்மை செய்வதையும் அவர்களுக்கு நீங்கள் நீதி செய்வதையும் அல்லாஹ் விலக்கவில்லை. நிச்சயமாக அல்லாஹ் நீதி செய்பவர்களை நேசிக்கின்றான். நிச்சயமாக அல்லாஹ் உங்களை விலக்குவதெல்லாம் உங்கள் வாழ்க்கை விஷயங்களில் உங்களிடம் போர் செய்து உங்களை உங்கள் இல்லங்களை விட்டும் வெளியேற்றி நீங்கள் வெளியேற்றப்படுவதற்கும் உதவியும் செய்தார்களே, அத்தகையவர்களை நீங்கள் நேசர்களாக ஆக்கிக் கொள்வதைத்தான். எனவே எவர்கள் அவர்களை நேசர்களாக ஆக்கிக் கொள்கிறார்களோ அவர்கள்தாம் அநியாயம் செய்பவர்கள். நம்பிக்கை கொண்டவர்களே, நம்பிக்கை கொண்ட பெண்கள் நாடு துறந்தவர்களாக உங்களிடம் வந்தால் அவர்களை நீங்கள் பரிசோதித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் அவர்கள் இறை நம்பிக்கையை நன்கு அறிந்தவன். எனவே அவர்கள் நம்பிக்கையுடைய பெண்கள் என நீங்கள் அறிந்தால் நிராகரிப்பவர்களிடம் அவர்களை திருப்பி அனுப்பிவிடாதீர்கள். ஏனென்றால் அந்த பெண்கள் அந்த ஆண்களுக்கு அனுமதிக்கப்பட்டவர்கள் அல்லர். அந்த ஆண்கள் இந்த பெண்களுக்கு அனுமதிக்கப்பட்டவர்கள் அல்லர். அவர்கள் செலவு செய்ததை அவர்களுக்கு கொடுத்து விடுங்கள். அன்றியும் நீங்கள் அப்பெண்களுக்குரிய திருமணத் தொகையை கொடுத்து அவர்களை விவாகம் செய்து கொள்வது உங்கள் மீது குற்றமில்லை. மேலும் நிராகரித்துக் கொண்டிருக்கும் பெண்களின் விவாக பந்தத்தை நீங்கள் பற்றி பிடித்துக் கொண்டிருக்கவும் வேண்டாம்.
அன்றியும் நீங்கள் செலவு செய்ததை கேளுங்கள், தாங்கள் செலவு செய்ததை அவர்கள் கேட்கலாம். இதுவே அல்லாஹ்வுடைய கட்டளையாகும். உங்களிடையே அவன் நீதி வழங்குகின்றான். மேலும் அல்லாஹ் நன்கு அறிந்தவன், ஞானமிக்கவன். மேலும் உங்கள் மனைவியரிடமிருந்து எவரேனும் உங்களை விட்டும் ஓடி நிராகரிப்பவர்களிடம் சென்ற பின்னர் நீங்கள் வெற்றி பொருட்களை அடைந்தால் எவர்கள் மனைவியர் சென்றுவிட்டனரோ அவர்களுக்கு அவர்கள் செலவு செய்ததை போன்றதை நீங்கள் கொடுங்கள். அன்றியும் நீங்கள் எவன் மீது பொறுப்பேற்படுத்தி நம்பிக்கையாளர்களாக இருக்கின்றீர்களோ அந்த அல்லாவுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். நபியே, நம்பிக்கை கொண்ட பெண்கள் உங்களிடம் வந்து அல்லாவுக்கு எப்பொருளையும் இணை வைப்பதில்லை என்றும் திருடுவதில்லை என்றும் விபச்சாரம் செய்வதில்லை என்றும் தங்கள் பிள்ளைகளை கொல்வதில்லை என்றும் தங்கள் கைகளுக்கும் தங்கள் கால்களுக்கும் இடையே எதனையும் அவர்கள் கற்பனை செய்கின்றார்களோ அத்தகைய அவதூற்றை இட்டு கட்டி கொண்டு வருவதில்லை என்றும் மேலும் நன்மையானதில் உமக்கு மாறு செய்வதில்லை என்றும் அவர்கள் உம்மிடம் வாக்குறுதி செய்தால் அவர்களுடைய வாக்குறுதியை ஏற்றுக்கொள்வீராக. மேலும் அவர்களுக்காக அல்லாவிடம் மன்னிப்பு தேடுவீராக. நிச்சயமாக அல்லாஹ் மிகவும் மன்னிப்பவன், மிக்க இரக்கமுடையவன். நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாஹ் எவர்கள் மீது கோபம் கொண்டிருக்கின்றானோ அந்த சமூகத்தாருடன் நேசம் கொள்ளாதீர்கள். ஏனெனில் இறந்தவர்களை பற்றி நிராகரிப்போர் நம்பிக்கை இழந்தது போல் மறுமையை பற்றி நிச்சயமாக இவர்களும் நம்பிக்கை இழந்துவிட்டனர். அல்ஹம்துலில்லாஹ்.